ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய் நமக ரௌத்ர சிம்மமுகே அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தி சர்வவியாபிதம் லோகலட்சமாம் பாபவிமோசன துரித நிவாரணம் லட்சுமி கலாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேகி ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராஜா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம் அக்டோபர் மாதம் மொத்தம் முப்பத்தி ஓரு நாட்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை திதி வருகிறது பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது குரு பகவான் மீனத்துக்கு மூன்றாம் இடம் அதாவது ரிஷபத்தில் இருக்கிறார் மூணாம் என்பது ஒரு முக்கால் சுபம்னு எடுத்துக்கலாம் முழுவதுமாக தீய ஸ்தானம்னு எடுத்துக்க வேண்டாம் முக்கால் சுபம்னு எடுத்துக்கலாம் இந்த மீன ராசிக்கு இப்போ ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழ்றச்சனி போயிட்டுருக்கு ஏழ்ரை சனி அப்படின்னும்போது ஒரு பத்தொன்பது வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு பத்தொம்போது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு முதல் ரவுண்டு பத்தொம்போது வயசுக்குள்ளே இருந்தால் உடல்நிலை பிரச்சனைகள் வரும் அடிக்கடி குழந்தைக்கு முடியாமல் போயிடும் இல்லை அப்படின்னா சரியாக படிக்க மாட்டாங்க மதிப்பெண்கள் போதுமான அளவு இருக்காது படிப்பை தவிர இதெல்லாம் பண்ணுவாங்க ரெண்டாவது சுற்று அதாவது பத்தொன்போது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது ரவுண்டாக இருக்கும் ரெண்டாவது ரவுண்டு நல்லதே செய்யும் இதுதான் பாதை இதுதான் பயணம் இதுதான் வாழ்க்கை நல்லது பண்ணிட்டு போகும் இந்த மீனராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கின்றன பூரட்டாதி நாலாம் பாதம் உத்தரட்டாதி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை ராவதி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை உள்ளடக்கியது இந்த மீனராசி மீன ராசி குருத்துவமானவர்கள் இதில் ராகுபகவான் இருக்கார் பகவான் இருந்தால் நல்லதான்னா சில நேரங்களில் நல்லது சில நேரங்களில் அதுவே மைனஸாக மாறும் அதாவது ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும் ஏதாவது ஒரு கா நல்லது பண்ணணும் ஒரு காரியத்தை எடுத்து செய்யணும் அப்படின்னா வேலையை எடுத்து செய்யணும் இதை விட பெஸ்டராக போகணுங்க இன்னும் இதை விட பெஸ்ட்டாக வேணுங்க அப்படின்னு இதை இதை விட பெஸ்ட்டாக தேர்ந்தெடுத்து அதுக்கு டைம் இதுவாகும் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க காலதாமதம் எடுக்கும் அப்போது இந்த ராகு பகவான் பிரம்மாண்டத்தை நோக்கி செல்லக்கூடியவர் இன்னும் இதை விட பெருசாக வேணும் இன்னும் இதை விட நல்லா பண்ணணும் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணணும்னு பண்ணாமலே இருக்கிறது அவ்வளோதான் காலதாமதம் எடுக்கும் மற்றபடி நேற்று நைட்டு ஒன்று அடிப்பைக்கு காலையிலேருந்து வேறு ஒன்று எடுத்து செய்வீங்க ஆனால் வெளியூர் வெளிநாடு போகணும் உங்கள் ஜாதகத்தில் அமைப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் தாராளமாக ஒரு ஜோசியரை அணுகி கேட்டுக்குங்க வெளிநாடு போகணும் உயர்கல்விக்காக போகணுமா இல்லை உத்தியோகத்துக்காக போகணுமா கண்டிப்பாக நீங்கள் போகலாம் சொந்த தொழிலுக்காக போகணுமா போகலாம் சம்பாதிக்க முடியுமா சம்பாதிக்க முடியும் சாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லலாம் ராகு சொன்னோம் இல்லையா ராசியில் இருக்கார் ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார் பன்னெண்டில் சனி ஏற்கனவே ஏழ்ற சனி நடந்துகிட்ருக்கு டென்ஷன் இருக்கும் பரபரப்பு இருக்கும் மந்திச்சு மாதிரி இருக்கும் எங்கே போனாலும் எதுவும் வேலை ஆக மாட்டேங்குதையா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஃபஸ்ட் அட்டம்லேயும் ஜெயிக்க முடியாது ரெண்டு மூணு அட்டம் ஆகும் அட்டம்னால் படிப்பு இல்லை எல்லா விஷயங்களும் இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் குடும்பஸ்தானத்தை சாரி சனி பார்க்குறார் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறார் அப்படின்னா குடும்பத்தை நல்லா பிரச்சனும் எல்லாரையும் பிரிக்காது கணவன் மனைவி பிரியணும் அப்படின்னு ஒரு நிலை இருந்தால் மட்டுமே அவங்கள பிரிக்கும் இல்லை மற்றவங்களாம் சண்டை சச்சரவு வரும் பிரச்சனைகள் வரும் பிரியணும்னு இருந்தால் போ போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்கு பஞ்சாயத்துன்னு போயிருக்கும் அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க பார்த்து பேசுங்க வீட்டில் மட்டும் இல்லை வெளியில் வேலை பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்து தான் பேசணும் அதே போல் பதினோராம் இடத்தை குரு பார்க்குறதால அளப்பரிய வருமானம் வரும் அப்படி முக்காடி போயிடுவீங்க சுபீட்சமான ஒரு சூழல் பணம் வருவாய் என்பது பிரமாதமாக இருக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட இரட்டிப்பு வருமானம் வரும் ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது யாரோ கேட்டாங்க கொடுக்கலாமா வேண்டாம் ஒன்மை டிராபிக் மாதிரி கொடுத்தா வராது மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கிறார் நீங்கள் எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகும் கண்டிப்பாக ஆகும் மற்றபடி உங்களை பொறுத்த வலியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏழ் ரச்சினை நடக்குது இந்த வயது தான் காரணம் வரும் நான் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு முட்டி வலி கை கால் வலி முதுகு வலி இதெல்லாம் வரும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க மற்றபடி இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும் ஒரு சிலர் குறுகிய தூர பயணம் மேற்கொள்வீர்கள் ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள் மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி நாளில் போய் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார் அப்போது வருமானம் நல்லா வருதுன்னா நீங்கள் இடம் வாங்க பூமி வாங்க சொத்து பத்துக்கள் வாங்க ஒரு அற்புதமான காலகட்டம் ரியல் எஸ்டேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வேலை பார்ப்பீங்க நல்ல சம்பாத்தியத்தை பார்ப்பீங்க இந்த ஆறாம் இடத்தை சனி பார்க்குறார் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் அது வேறு ஒரு பிரச்சனை பார்த்துங்க வேலை பார்க்குற இடத்துல தொழில் பண்ணுற இடத்துல யார் எதிரி யார் நண்பன்னே தெரியாது அவனால் ஏதாவது ஒரு தோல்மலே கை போடுவான் அப்புறம் அவனே ஆப்பு வைப்பான் பிரச்சனை நிறைய இருக்கும் பார்த்துக்குங்க கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்து விடும் அது மட்டுமா தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் மற்றபடி ஏதாவது இடத்தை குரு பார்க்குறார் சூப்பரோ சூப்பர் வாழ்க்கை இப்போது ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறார் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுன்னு சொன்னோம் அது ஓகே தான் ஆனால் ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம் குடும்பத்தில் இருக்கிற மற்ற குடும்ப உறுப்பினர்களாகட்டும் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாகட்டும் அவங்களால் வீடே ரணகலமாகிடும் போர்க்களமாகும் ஆனால் ஏழாம் இடத்தை குரு பார்க்குறது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும் இவங்க விட்டு கொடுத்து போவாங்க ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது கணவனுக்கு மனைவி ஸ்தானம் மனைவிக்கு கணவன் ஸ்தானம் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் திருமணம் கைகூடி வருமா கண்டிப்பாக கைகூடும் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்குமா நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளால் நன்மைகள் ஏற்படும் புதன் உச்சநிலை பெறுகிறார் அதுக்கப்புறம் எட்டாம் இடத்துல ரெண்டு வாரம் இருக்கார் ஒன்பதாம் இடத்துல ஒரு வாரம் இருக்கார் குரு பார்வையில் அதிகமாக இருக்கார் ஸோ மொத்தத்தில் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு பத்திரிகை துறை எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் கவிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் கணக்கர்கள் இவங்களுக்கு புள்ளி விவரங்கள் எடுப்பவர்கள் இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா அற்புதமான நேரம் ஆறாம் இடத்து அதிபதி சூரியன் ஏழில் போய் அமர்ந்திருக்கிறார் முதல் பதினஞ்சு நாள் அப்போது பிரச்சனையை கொண்டு வருவார் வேறு ஒன்றும் இல்லை சண்டை வரும் குடும்பம் கணவன் மனைவி கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதுக்கப்புறம் சரியாகும் அவருக்கு அவர் அவருடைய வேலையை செய்வார் இல்லை அதுக்கப்புறம் நீச்சம் அடைஞ்சு போயிடுறார் ஆறுக்குடையவன் எட்டில் போய் நீச்சம் கெட்டவன் கெட்டிடு கிட்டிடும் ராஜயோகம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் சுக்கரன் எட்டுக்குடையவன் மூலுக்கும் எட்டுக்கும் உடையவன் நல்லவள நல்ல ஆட்சி நிலையில் இருக்கிறது சிறப்பு கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பொக்கிஷமான காலம் நேரம் இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறாரு அற்புதங்க வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் தந்தையால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் ஏழு குடையுன்னு ஒன்பதில் இருக்கான் அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோகா பாக்கியம் எப்படி அவங்க வேலை இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம் அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும் அதில் ஒரு நிலை இப்படி ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது இப்போ பாக்கியமான ஒரு சூழல் எதையும் போராடி ஜெயிக்கத்தால் ஈஸிலி டு கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குதுன்னு சொன்னால் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க அது தனியார் மூலமாக வாங்கலாம் அரசின் மூலமாக வாங்கலாம் இல்லை வங்கிகளின் மூலமாக கூட வாங்கலாம் நீங்கள் கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள் இல்லை தொழிலை இன்னொரு பிராஞ்சி கூட ஓப்பன் பண்ணலாம் ரொம்ப சிறப்பாக நல்லா சப்பா சம்பாத்தியம் ரெட்டிப்பு சம்பாத்தியம் கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்குறாரு சூப்பர் சம்பாத்தியம் கண்டிப்பாக வரும் பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல் தொட்டதெல்லாம் தொடங்குதல் தொடாத விஷயங்கள் கூட சக்ஸஸ் ஆகும் எப்போ ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒன்று பண்ணி வச்சிருப்பீங்க அது அப்படியே மறந்து போயிருப்பீங்க இன்றைக்கி அது சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு பாராட்டினை கிடைக்கும் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கிறது அற்புதமான நேரம் பனிரெண்டில் சனி வக்ர நிலையில் இருக்கிறார் அதனால் உங்களுக்கு ஒரு சிலருக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் இப்பொழுது நீங்கள் யோகக்காரர்கள்னு சொல்லலாம் மீனராசி அம்பர்கள் இதில் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரம்லாம் இல்லைங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்தும் வக்ரம் பிறப்பு ஜாதகத்தில் இருந்தால் இப்போ இந்த காலம் உங்களுக்கு நல்லதை செய்யும்னு சொல்லலாம் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் மீனராசியில் பிறந்த அன்பர்கள் நாலு அஞ்சு ஆறு அக்டோபர் நாலாம் தேதி தேதி ஆறாம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அற்புதமான ஒரு மாதம் இது மீனராசி அன்பர்களுக்கு ஏழை ரச்சனை நடந்தாலும் ஒன்றும் பயப்பட வேண்டாம் உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக கணவன் மனைவி குடும்பத்தில் சண்டை வரும் பிரச்சனை வரும் ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் பொருளாதார மேன்மை இருக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகளும் ஏற்பட போகிறது மீனராசிக்கு அற்புதமான ஒரு மாதம் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்